ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர மகா பெரியவா சரணம். அனைவருக்குமே வணக்கம். இந்த சிவராத்திரி அன்று, அதாவது மார்ச் எட்டு அல்லது ஒம்பது, இந்த நாட்களில் நம்ம அனைவருமே நம்மளோட குலதெய்வத்தை சந்திப்பதற்காண்டி நம்ம குலதெய்வம் கோவிலுக்கு மார்ச் எட்டு இரவில் சென்று விட்டு அடுத்த நாள் அதிகாலையோ மதியமோ நாம் நம்மளோட குலதெய்வம் கோவிலிருந்து கிளம்பிட்டு வருவோம். அனைவருமே குலதெய்வம் கோவிலுக்கு செல்லும் பொழுது பொங்கல் வைப்பதாக இருக்கட்டும், சாப்பாடு போடுவதாக இருக்கட்டும் என அனைத்து விதமான செயல்களையுமே கட்டாயம் பண்ணுவாங்க. அப்படி நீங்களும் உங்களோட குலதெய்வம் கோவிலுக்கு சென்று என்ன காரியங்கள் பண்ணணுமோ பண்ணுங்க. முடிந்தவரை அபிஷேகம் பண்ணிட்டு வாங்க. முக்கியமாக குலதெய்வம் கோவிலுக்கு போயிட்டு அடுத்த நாள் காலையில் நீங்கள் குளிச்சுட்டு புது ஆடையோ பழைய ஆடையோ அணிய வேண்டும். முக்கியமாக குலதெய்வம் கோவிலில் பூஜை செய்யும் பொழுது அந்த பூஜையை நீங்கள் வணங்கும் பொழுது குளித்து விட்டு அந்த பூஜையை வந்து நீங்கள் வணங்கணுமாங்க. மகா சிவராத்திரி என்று அனைவருமே தூங்காமல் இருக்கணுமா. உங்களோட மொபைலை வந்து நோண்டுறது, அடுத்தவருடன் ஜாலியாக பேசி கொண்டு இருப்பது, அப்படி இருந்து கொண்டு நீங்கள் தூங்காமல் இருந்தீங்கன்னா அதில் எந்த ஒரு பயனுமே கிடையாது. உங்களோட குலதெய்வத்தை நினைத்து கொண்டு இறைவனை, உங்கள் குலதெய்வத்தை முழு மனதுடன் நினைத்து உங்களுக்கு என்ன காரியங்கள் நடக்கணுமோ இந்த மகா சிவராத்திரி என்று தூங்காமல் அதை நீங்கள் கேளுங்க. உங்களோட குலதெய்வத்திடம் கண்டிப்பாக அந்த காரியமானது வெற்றி பெறும். அதாவது அந்த காரியமானது, அந்த வேண்டுதலானது எளிதில் நடக்கும் அப்படின்னு காஞ்சி மகான் மகா பெரியவா அவருடைய பக்தரிடம் கோரியிருக்கிறார். நம்ம குலதெய்வத்திடமோ என்ன என்ன ஒரு வேண்டுதலையும் என்ன ஒரு தவறுகள் பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலுமே அது தீர்றதற்கு நம்ம குலதெய்வத்திடம் வேண்டணும் அப்படின்னா கட்டாயம் கொடுப்பாங்களாம். அதுவும் நீங்கள் குலதெய்வம் கோவிலில் உட்காந்து இந்த மகா சிவராத்திரி என்று இந்த ஒரு நாளில் அந்த இரவு எட்டு இருபதிலிருந்து மார்ச் எட்டு இருபதிலிருந்து அடுத்த நாள் விடிய காலை ஆறு ஏழு மணி வரை நடக்க இருக்கின்ற இந்த சிவராத்திரி வரை இந்த ஒரு நாள் மட்டும் நீங்கள் கண்களை மூடி, அதாவது கண்களை மூடி தூங்காமல் திறந்து கொண்டு இருக்க வேண்டுமாம். இறைவனை நினைத்து உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்னென்ன இருக்கிறதோ அது அனைத்தும் தீர்ந்துவிடும் என்பது போல உங்கள் குலதெய்வத்திடம் நீங்கள் வேண்டி வந்தீர்கள் என்றால் உங்களுக்கு இருக்கும் அனைத்து விதமான பிரச்சனையுமே தீர்ந்து விடுமாம். இது ஒரு பக்கம் இருந்தாலும் நம்ம குலதெய்வம் கோவிலுக்கு செல்லும் பொழுது இந்த சில முக்கியமான ஆடைகளை வந்து அணிந்துட்டு போகணுமா, அணியக்கூடாதுன்னு சில ஆடைகள் வந்து இருக்காங்க. அதாவது சிவப்பு, பச்சை, வெண்மை நிறம், அதற்கப்புறமாக நிறங்கள், இது அனைத்தையுமே அணிய வேண்டுமாம். சி அதாவது சிவபெருமானுக்கு நீல நிறமாகட்டும், சிவப்பு நிறமாகட்டும், மஞ்சள், பச்சை, வெண்மை இந்த நிறங்கள் மிகவும் பிடித்தமான நிறங்களாம். எனவே குலதெய்வம் கோயிலை சந்திக்கும் பொழுது இந்த நிறத்தில் நம்ம வந்து நம்ம ட்ரெஸ்ஸை வந்து அணிந்துட்டு போகணுமா. முக்கியமாக இந்த ஒரு நிறத்தில் மட்டும் நம்ம ட்ரெஸ்ஸை அணிந்து கொண்டு நம்மளோட குலதெய்வம் கோயிலுக்கு செல்லவே கூடாதாங்க. அதுதான் கருப்பு நிறம். இந்த கருப்பு நிறம் நீங்கள் போட்டிருக்கிற ஆடையில் சிறிதளவு கூட வரக்கூடாதாங்க. அப்படி வந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு தீய செயல்கள், அதாவது பிரச்சனைகள் வர தொடங்கி விடுமாங்க. இதனால் நீங்கள் உங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு செல்லும் பொழுது கருப்பு நிறத்தை நீங்களும் அணியாதீங்க. உங்களுக்கு தெரிந்தவர்களையும் அணிந்து வர சொல்லாதீங்க. முடிந்தவரை இந்த ஒரு வீடியோவை உங்களுக்கு தெரிந்தவர்களுக்கும் நண்பர்களுக்கும் ஷேர் செய்து அவர்களையும் இதனை செய்து வர சொல்லுங்கள். ஏதோ உங்களால் முடிந்த ஒரு உதவியாக அவர்களுக்கு இருக்கட்டும்.